ஏ வராளங்கிளி வராளாம் தாய் வடக்கிருந்துமே வராளாம்.
அவ இந்த நீலாவுக்கு சந்தன போட்டுக்கோ இப்போ வருவாள வடகாசி அம்மா.
ஏ இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கோ இப்போ வருவாளம் வடகாட்சி அம்மா.
கும்மி அடி ஐயா கும்மி அடி நீயும் குனிஞ்சு வளைஞ்சு கும்மி அடி.
ஏ கும்மியடி ஐயா கும்மியடி நீங்க குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி.
ஏ கும்மி அடி ஐயா கும்மி அடி நீயும் குனிஞ்சு வளைஞ்சு கும்மி அடி.
ஏ கும்மியடி ஐயா கும்மியடி நீங்க குனிஞ்சு வளைஞ்சு கும்மியடி.
ஏ வட்ட வட்ட திரு பொட்டலில நீங்க வாலிப ஆண்களும் கும்மி அடி.
ஏ வட்ட வட்ட சிறு பொட்டலில இந்த வாலிப ஆண்கள் கும்மியடி.
ஏ வாராளங்கிளி வாராளாந்தாய வடக்கிருந்துமே வாராளா.
ஏ வராளங்கிளி வராளாம் தை வடக்கிருந்துமே வராளாம்.
அவ இந்த நீலாவும் சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாள வடகாசி அம்மா.
ஏ இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கோ இப்போ வருவாளம் வடகாட்சி அம்மா.
ஏ இந்த நீலாவும் சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாள வடகாசி அம்மா.
ஏ இந்த நிலவுக்கு சந்தன பொட்டுக்கோ இப்போ வருவாளம் வடகாட்சி அம்மா.
உனக்கு மூணு தெருவில மூணு கும்போந்தாய மூத தெருவில ஆலாத்தி.
உனக்கு மூணு தெருவில மூணு கும்பம் தாய் முத தெருவில ஆலாத்தி.
உனக்கு மூணு தெருவில மூணு கும்பம் முத தெருவில ஆலாத்தி.
ஏ மூணு தெருவில மூணு கும்பம் முத தெருவில ஆலாத்தி.
ஏ ஆலாத்தி பெண்களை முன்னை விட்டு தாயே ஆலாட்டம் பாப்பாள வடகாசி அம்மா.
ஏ ஆலாத்தி பெண்களை முன்ன விட்டு தாய் ஆலாட்டம்பா களமட காட்சி அம்மா.
ஏ ஆலாத்தி பெண்களை முன்னே விட்டு தாயே ஆலாட்டம் பாப்பாள வடகாசி அம்மா.
ஏ ஆலாத்தி பெண்களை முன்ன விட்டு தாய் ஆலாட்டம்பா களமட காட்சி அம்மா.
உனக்கு நாலு தெருவில நாலு கும்பம் தாயே நாடு தெருவில பொண்ணும் கும்பம்.
ஏ நாலு தெருவில நாலு கும்பம் தாய் நாடு தெருவில பொண்ணு கும்பம்.
உனக்கு நாலு தெருவில நாலு கும்பம் அம்மா நாடு தெருவில பொண்ணும் கும்பம்.
ஏ நாலு தெருவில நாலு கும்பம் தாய் நாடு தெருவில பொண்ணு கும்பம்.
அவ கும்பங்குலுங்கவே ஆடி வருவாளாம் கூத்தாடி மஞ்சன வடகாசி அம்மா.
ஏ கும்பங்குலுங்கவே அடி வருவாளங்குத்தடி மஞ்சன வடகாட்சி அம்மா.
ஏ கும்பங்குலுங்க கூடங்குலுங்க தாய கும்பத்து வேப்பில தான் குலுங்க.
உனக்கு கும்பங்குலுங்க கோடங்குலுங்க தாய் கும்பத்து வேப்பல தான் குலுங்க.
அவ கும்பங்குலுங்க கூடங்குலுங்க தாய கும்பத்து வேப்பில தான் குலுங்க.
ஏ கும்பங்குலுங்க கோடங்குலுங்க தாய் கும்பத்து வேப்பல தான் குலுங்க.
அவ அங்கங்குலுங்கவே ஆடி வருவாளாம் கூத்தாடி மஞ்சன வடகாசி அம்மா.
ஏ அங்க குலுங்கவே அடி வருவாளங்குத்தடி மஞ்சன வடகாட்சி அம்மா.
வா அங்கங்குலுங்கவே ஆடி வருவாளாம் கூத்தாடி மஞ்சன வடகாசி அம்மா.
ஏ அங்க குலுங்கவே ஆடி வருவாளங்குத்தடி மஞ்சன வடகாட்சி அம்மா.
அவ தேங்காய் உடைக்கவே தண்ணி சீதரவே தெப்பக்குள ரெண்டும் தெத்தளிக்க.
உனக்கு தேங்காய் உடைக்கவே தண்ணி சிதற விதப்ப குளரண்டு தெளிக்க.
ஏ தேங்காய் உடைக்கவே தண்ணி சீதரவே தெப்பக்குள ரெண்டும் தத்தளிக்க.
ஏ தேங்காய் உடைக்கவே தண்ணி சிதற வேதப்ப குளரண்டு தெளிக்க.
ஏ மதுர மீனாட்சி மன்னவர் தங்கச்சி தேரறி வாராளந்தெப்பம் பார்க்க.
அவ மருத மீனாட்சி மன்னவர் தங்கச்சி தேரேறி வாராளந்த பம்பாக்க.
ஏ மதுரை மீனாட்சி மன்னவர் தங்கச்சி தேரறி வாராளந்த பம்பாக்க.
ஏ மருத மீனாட்சி மன்னவர் தங்கச்சி தேரேறி வாராளந்த பம்பாக்க.
அவன் யாராரு வந்தாலும் தேரோடாது, மதுரை பட்டேரு வந்தாலும் தேரோடாது.
அங்க யாராரு வந்தாலும் தேரோடாது, மருத பட்டரு வந்தாலும் தேரோடாது.
ஏ ஐயா, அவ யாராரு வந்தாலும் தேரோடாது, மதுரை பட்டேரு வந்தாலும் தேரோடாது.
யாராரு வந்தாலும் தேரோடாது, மருத பட்டரு வந்தாலும் தேரோடாது.
வஞ்சி கொடி போல வடகாசி அம்மா வந்து வடந்தொட்ட தேரோடும்.
அவ வஞ்சி கொடி போலே வடகாட்சி அம்மா வந்து படந்துட்ட தேரோடும்.
ஏ வஞ்சி கொடி போல வடகாசி அம்மா வந்து வடந்தொட்ட தேரோடும்.
அவ வஞ்சி கொடி போலே வடகாட்சி அம்மா வந்து படந்துட்ட தேரோடும்.
அவ பூவாத மரத்தை பூக்க வைப்பாளம்மா, பிள்ளைக்கு பாலை ஒழுக வைப்பான்.
அவ பூவாத மரமும் பூக்க வப்பா, தாய் பிள்ளைக்கு பல விழுக வப்பா.
அவ பூவாத மரத்தை பூக்க வைப்பாளம்மா, பிள்ளைக்கு பாலை ஒழுக வைப்பான்.
அவ பூவாத மரமும் பூக்க வப்பா, தாய் பிள்ளைக்கு பல விழுக வப்பா.
அவ பூக்க வைத்தவள் வடகாசிக்கு பூவலை மண்டபம் கட்டுங்கம்மா.
ஏ பூக்க வைத்தவ வடகாசிக்கு பூவாலே மண்டகம் கட்டுங்கம்மா.
அவ காயாத மரத்தை காய்க்க வைப்பாளம்மா, கையில பாலை ஒழுக வைப்பா.
அவ காயாத மரமும் காய்க்க வப்பா, தாய் கையில பல விழுக வப்பா.
அவ காய்க்க வைத்தவள் வடகாசிக்கு கல்லாலே மண்டபம் கட்டுங்கம்மா.
ஏ காய்க்க வைத்தவ வடகாசிக்கு கல்லாலே மண்டகம் கட்டுங்க அம்மா.
அவ நாற்பத்தி முக்கோண மண்டபம்மா, உனக்கு நடுவில் இருக்குதான் சிங்காரம்.
ஏ நாற்பத்தி முக்கண மண்டகம்மா, தாய் நடுவில் இருக்குதான் சிங்காரம்.
உனக்கு நாற்பத்தி முக்கோண மண்டபமா அம்மா, நடுவில் இருக்குதான் சிங்காரம்.
ஏ நாற்பத்தி முக்கண மண்டகம்மா, தாய் நடுவில் இருக்குதான் சிங்காரம்.
அவ நாற்பது சக்கர கோட்டைக்குள்ளதாய குடியிருப்பாள வடகாசி அம்மா.
ஏ நாற்பது சக்கர கோட்டைக்குள்ள இவ குட்டி இருப்பாள வடகாட்சி அம்மா.
ஏ அம்மா வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
இந்த அம்மா வருவதை பாருங்கம்மா, அம்மா அடி வருவதை பாருங்கம்மா.
ஏ அம்மா வருவத பாருங்கம்மா, அம்மா ஆடி வருவத பாருங்கம்மா.
ஏ அம்மா வருவதை பாருங்கம்மா, அம்மா அடி வருவதை பாருங்கம்மா.
ஏ ஆடி வருகின்ற வடகாசிக்கு ஆளுக்கு ஒரு மாலைய கட்டுங்கம்மா.
ஏ அடி வருகின்ற வடகாசிக்கு ஆனந்த மாலையை கட்டுங்கம்மா.
ஏ பிச்சி மலர பிறக்குங்கம்மா, நீங்க பிள்ளைக்கு ஒரு மாலைய கட்டுங்கம்மா.
தாய் பிச்சி மலரத்தம் பிறக்குங்கம்மா, தாய் வெள்ளிக்கு ஒரு மாலையா கட்டுங்கம்மா.
ஏ பிச்சி மலர பிறக்குங்கம்மா, பிள்ளைக்கு ஒரு மாலைய கட்டுங்கம்மா.
ஏ பிச்சி மலர பிறக்குங்கம்மா, வெள்ளிக்கு ஒரு மாலையா கட்டுங்கம்மா.
ஏ விளையாடி வருகின்ற வடகாசிக்கு ஆனந்த மாலைய போடுங்கம்மா.
ஏ அடி கண்டுகின்ற வடகாசிக்கு ஆனந்த மாலையா போடுங்கம்மா.
ஏ அள்ளி மலர பிறக்குங்கம்மா, நீங்க ஆளுக்கு ஒரு மாலைய கட்டுங்கம்மா.
அந்த அள்ளி மலர பிறக்குங்கம்மா, தாய் ஆளுக்கு ஒரு மாலையா கட்டுங்கம்மா.
ஏ அள்ளி மலர பிறக்குங்கம்மா, நீங்க ஆளுக்கு ஒரு மாலைய கட்டுங்கம்மா.
அள்ளி மலர பிறக்குங்கம்மா, தாய் ஆளுக்கு ஒரு மாலையா கட்டுங்கம்மா.
ஆடி வருகின்ற வடகாசிக்கு ஆனந்த மாலைய போடுங்கம்மா.
ஏ ஆடி வருகின்ற வடகாசிக்கு ஆனந்த மாலையா போடுங்கம்மா.
ஏ சாலாத்துல தண்ணி வர உனக்கு பம்பர கட்ட மீதந்து வர.
தாய் பாலாத்துல தண்ணி வர அம்மா பம்பர கட்ட மிதந்து வர.
அடே உனக்கு பாலாத்துல தண்ணி வர உனக்கு பம்பர கட்ட மிதந்து வர.
ஏ பாலாத்துல தண்ணி வர தாய் பம்பர கட்ட மிதந்து வர.
ஏ பம்பர கட்ட மேல எல்லோ தயாடி வருவாள வடகாசி அம்மா.
ஏ பம்பர கட்ட மேல எல்லாம் அவ ஆடி வருவாள வடகாசி அம்மா.
உனக்கு சித்தாத்துல தண்ணி வர உனக்கு சிலம்பு கட்ட மிதந்து வர.
ஏ சித்தாத்துல தண்ணி வர தாய் சிலம்பு கட்ட மிதந்து வர.
ஏ சித்தாத்துல தண்ணி வர உனக்கு சிலம்பு கட்ட மிதந்து வர.
சித்தாத்துல தண்ணி வர தாய் சிலம்பு கட்ட மிதந்து வர.
ஏ சீறி வருகின்ற வடகாசிக்கு சின்ன குலவைய போடுங்கம்மா.
சீறி வருகின்ற வடகாசிக்கு சின்ன குலபைகள் போடுங்கம்மா.
ஏ எந்த தெரு பக்கம் வருவாளோ அம்மா ஏழைய கண் கொண்டு பாப்பாளோ.
இவ எந்த தெரு பக்கம் வருவாளோ தாய் இளையை கண் கொண்டு பாப்பாளோ.
ஏ நம்ம தெரு பக்கம் வருவாளோ நம்மளை கண் கொண்டு பாப்பாளோ.
ஏ நம்ம தெரு பக்கம் வருவாளோ நம்மளை கண் கொண்டு பாப்பாளோ.
ஏ பெரிய பிள்ளைக்கு வருவாளோ நம்மளை கண் கொண்டு பாப்பாளோ.
இந்த பெரிய பிள்ளை வளத வருவாளோ தாய் நம்மளை கண் கொண்டு பாப்பாளோ.
எம்ம வாராளங்கிளி வாராளந்தாய வடக்கிருந்துமே வாராளாம்.
ஏ வராளங்கிளி வராளாம் தாய் வடக்கருந்துமே வராளாம்.
யா அண்ணந்த பார்வை யாரணி பட்டோடோ அண்ணா வாராளம் வடகாசி அம்மா.
ஏ அண்ணந்த பார்வையாரணி பட்டடா அண்ணா வராளாம் வடகாட்சி அம்மா.
அவளுக்கு கும்பங்கூலுங்க கூடங்கூலுங்க தாய கும்பத்தி வேப்பில தான் குலுங்க.
உனக்கு கும்பங்கோலுங்க கோடங்கோலுங்க தாய் கும்பத்து வேப்பல தான் கொலுங்க.
அப்படியே அங்கங்குலுங்கவே ஆடி வரும் வளங்கூத்தாடி மஞ்சன வடகாசி அம்மா.
ஏ அங்க கொலுங்கவே அடி வருவாளங்குத்தாடி மஞ்சன வடகாட்சி அம்மா.
அங்கங்குலுங்கவே ஆடி வரும் வளங்கூத்தாடி மஞ்சன வடகாசி அம்மா.
ஏ அங்கங்குலுங்கவே அடி வருவாளங்குத்தடி மஞ்சன வடகாட்சி அம்மா.
உனக்கு உள்ளுக்கு உள்ள கோடி மரமா உனக்கு உயர்ந்த கோபுரம் மண்டபமா.
ஏ உள்ளுக்கு உள்ள கொடி மரமாந்தாய் உயர்ந்த கோபுர மண்டகம்மா.
உனக்கு உள்ளுக்கு உள்ள கோடி மரமா தாய உயர்ந்த கோபுரம் மண்டபமா.
உள்ளுக்கு உள்ள கொடி மரமாந்தாய் உயர்ந்த கோபுர மண்டகம்மா.
யா அண்ணா இருக்குது வடபுறத்தில் கண்ட அக்கினி தீத்தமா வடகாசி அம்மா.
ஏ அண்ணா இருக்குது வடபுறத்தில் கண்ட அக்கினி தீத்தம்மா வடகாட்சி அம்மா.
உனக்கு அஞ்சு வானத்துக்கு பட்டெடுத்து அம்மா ஆயிரம் பொண்ணுக்கு மஞ்ச முக்கி.
இவ அஞ்சு பணத்துக்கு பட்டெடுத்து தாய் ஆயிரம் பொண்ணுக்கு மஞ்ச முக்கி.
அவ இழுத்துடுத்துவ நம்ம மாறியும் ஏத்தப்பு போடுவாள் காளித்தாயே.
ஏ இழுத்து புத்து வடகாட்சி அம்மா எத்தப்பு போடுவ காளி தாயே.
இழுத்துடுத்துவ நம்ம காளியும் ஏத்தப்பு போடுவாள் காளித்தாயே.
இழுத்து விடுத்து வடகாட்சி அம்மா எத்தப்பு போடுவ காளி தாயே.
வேப்பங்குளத்தில மண்ணெடுத்து அம்மா வேடிக்கையான குதிரை செய்து.
வெப்பங்குளத்தில் மண் எடுத்து தாய் வேடிக்கையான குருத செய்து.
அவ வேப்பங்குளத்தில மண்ணெடுத்து அம்மா வேடிக்கையான குதிரை செய்து.
வெப்பங்குளத்தில மண்ணெடுத்து வேடிக்கையான குருத செய்து.
இலை கூலுங்காத சாமம் போலதாய ஏறி வரும் வடகாசி அம்மா.
இலகுலங்காத ஜாமம் போல தாய் ஏறி வருவா வடகாட்சி அம்மா.
ஏ இலை கூலுங்காத சாமம் போலதாய ஏறி வரும் வடகாசி அம்மா.
இலகுலங்காத ஜாமம் போல தாய் ஏறி வருவாள வடகாட்சி அம்மா.
உனக்கு சங்கரங்கோயில் பாதையில உனக்கு சாமி தூரம் பண்டி நந்தவனோ.
இந்திரங்கோவில் பாதையில தாய் சாமி தூர பாண்டி நந்தவனோ.
உனக்கு சங்கரங்கோயில் பாதையில அம்மா சாமி தூரம் பண்டி நந்தவனோ.
ஏ சங்கரங்கோவில் பாதையில தாய் சாமி தூர பாண்டி நந்தவனோ.
உனக்கு நந்தவனத்தில நாலு கிளி அம்மா நாலாறு மாசமா மேஞ்ச கிளியே.
நந்தவனத்தில நாலு கிளி தாய் நாலொரு மாதம் அமைஞ்ச கிளி.
ஏ கொண்ட வெறுத்தவ வடகாசிக்கு கோதி முடிய வேரண்டி கிளியே.
ஏ கொண்ட வருத்தவ வடகாசிக்கு கொதி முடிய வெரண்டு கிளி.
ஏ ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலே லங்குமி ஆலேலோ.
ஏ அல்லே இல்லங்குமி அல்லே இல்லங்குமி அல்லே இல்லங்குமி அல்லேலோ.
ஏ செந்தமிழ்நாடனும் போதி நீலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
செந்தமிழ் நாடினும் போதினிலே வந்துதன் வந்து பாயுது காதினிலே.
ஏ செந்தமிழ்நாடனும் போதி நிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
ஏ செந்தமிழ் நாடினும் போதினிலே தென் வந்து பாயுது காதினிலே.
ஏ ஓடி வருகின்ற வடகாசிக்கு ஒங்கர குலவ போடுங்கம்மா.
ஏ ஓடி வருகின்ற வடகாசிக்கு உங்கர குலவ போடுங்கம்மா.
வானை வாரத பாருங்கம்மா, ஆனை அசஞ்சு வாரதை பான ஆன.
ஏ யானை வாரதை பாருங்கம்மா, யானை அசைஞ்சி வாரதை பாருங்கம்மா.
யானை வாரத பாருங்கம்மா, ஆனை அசஞ்சு வாரதை பாருங்கம்மா.
யானை வாரதை பாருங்கம்மா, யானை அசைஞ்சி வாரதை பாருங்கம்மா.
யானை தடம் போல வடகாசிக்கு அட்டியல் மின்னல பாருங்கம்மா.
யானை தடம் போலே வடகாசிக்கு அட்டியல் மின்னலை பாருங்கம்மா.
யானை தடம் போல வடகாசிக்கு அட்டியல் மின்னல பாருங்கம்மா.
ஏ யானை தடம் போல வடகாசிக்கு அட்டியல் மின்னலை பாருங்கம்மா.
ஏ குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வாரதப்பா குதி குதி.
ஏ குருத வாரத பாருங்கம்மா, குதிச்சு வாரதை பாருங்கம்மா.
ஏ குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வாரதை பாருங்கம்மா.
ஏ குருத வாரதை பாருங்கம்மா, குருத குதிச்சு வாரதை பாருங்கம்மா.
ஏ குதிரை தடம் போல வடகாசிக்கு கொலுசு மின்னல பாருங்க. அப்படியே
அந்த குருத தடம் போல வடகாசிக்கு கொலுசு மின்னலை பாருங்கம்மா.
ஏ ஒட்டக வாரதை பாருங்கம்மா, ஒட்டக ஒசந்து வாரதை பாருங்கம்மா.
ஏ ஒட்டக வாரதை பாருங்கம்மா, ஒட்ட உசந்து வாரதை பாருங்கம்மா.
ஏ ஒட்டக வாரதை பாருங்கம்மா, ஒட்டக ஒசந்து வாரதை பாருங்கம்மா.
ஏ ஒட்டகம் வாரதை பாருங்கம்மா, ஒட்ட உசந்து வாரதை பாருங்கம்மா.
ஏ ஒட்டக மேலே வாரவளுக்கு ஒற்றுமையா கும்மி பாடுங்கம்மா.
ஏ ஒட்டக மேலே வரவாளுக்கு ஒத்துமையா கும்மி பாடுங்கம்மா.
ஏ பாம்பு வாரதை பாருங்கம்மா, பாம்பு பதிஞ்சு வாரதை பாருங்கம்மா.
பாம்பு வாரதை பாருங்கம்மா, பதிஞ்சு வாரதை பாருங்கம்மா.
ஏ பாம்பு வாரதை பாருங்கம்மா, பாம்பு பதிஞ்சு வாரதை பாருங்கம்மா.
ஏ பாம்பு வாரதை பாருங்கம்மா, பாம்பு பதிஞ்சு வாரதை பாருங்கம்மா.
அவ பாம்பு தடம் போல வடகாசிக்கு பதைக்க மின்னல பாருங்கம்மா.
பாம்பு தடம் போலே வடகாசிக்கு பதைக்க மின்னலை பாருங்கம்மா.
இவ சிங்கம் வாரதை பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரதை பாருங்க.
ஏ இங்க வாரதை பாருங்கம்மா, சீறி வாரதை பாருங்கம்மா.
அப்படியே அம்மா சிங்கம் வாரதை பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரதை பாருங்கம்மா.
ஏ இங்கே வாரதை பாருங்கம்மா, அம்மா சீறி வாரதை பாருங்கம்மா.
ஏ சிங்கம் மேல வரும் வடகாசிக்கு சின்ன குலவைய போடுங்க. அடியே
ஏ சிங்க மேல வரும் வடகாசிக்கு சின்ன குலபைகள் போடுங்கம்மா.
அவ புலி வாரதை பாருங்கம்மா, புலி பாஞ்சு வாரதை பாருங்கம்மா.
ஏ புலி வாரதை பாருங்கம்மா, புலி பாஞ்சு வாரதை பாருங்கம்மா.
அப்படியே ஏ புலி வாரதை பாருங்கம்மா, புலி பாஞ்சு வாரதை பாருங்கம்மா.
ஏ புலி வாரதை பாருங்கம்மா, புலி பாஞ்சு வாரதை பாருங்கம்மா.
அப்படியே ஏ புலி மேல வரும் வடகாசிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
அந்த புலி மேல வரும் வடகாசிக்கு ஆனந்த குலப போடுங்கம்மா.
ஏ சைக்கிள் வாரதை பாருங்கம்மா, சைக்கிள் சாஞ்சு வாரதை பாருங்க.
ஏ சைக்கிள் வாரதை பாருங்கம்மா, சைக்கிள் சாஞ்சி வாரதை பாருங்கம்மா.
அப்படியே சைக்கிள் ஏம்மா சைக்கிள் வாரதை பாருங்கம்மா, சைக்கிள் சாஞ்சு வாரதை பாருங்கம்மா.
ஏ சைக்கிள் வாரதை பாருங்கம்மா, சைக்கிள் சாஞ்சி வாரதை பாருங்கம்மா.
ஏ சைக்கிள் தடம் போல வடகாசிக்கு ஆனந்த கோலவ போடுங்கம்மா.
ஏ சைக்கிள் தடம் போலே வடகாசிக்கு ஆனந்த குலவ போடுங்கம்மா.
அவ மோட்டார் வாரதை பாருங்கம்மா, மோட்டார் ஓடி வாரதை பாருங்க. ஆடியே
மோட்டார் வாரதை பாருங்கம்மா, மோட்டார் ஓடி வாரதை பாருங்கம்மா.
ஏ மோட்டார் வாரதை பாருங்கம்மா, மோட்டார் ஓடி வாரதை பாருங்கம்மா.
மோட்டார் வாரதை பாருங்கம்மா, மோட்டார் ஓடி வாரதை பாருங்கம்மா.
ஏ மோட்டார் மேலே வாரவளுக்கு ஒற்றுமையா கும்மி பாடுங்கம்மா.
மோட்டார் மேலே வார வாளுக்கு ஒத்துமையா கும்மி பாடுங்கம்மா.
ஏ ஆட்டோ வாரதை பாருங்கம்மா, ஆட்டோ அசஞ்சு வாரதை பாருங்கம்மா. ஏ ஆட்டோ ஏ ஆட்டோ ஏ ஆட்டோ ஏ ஆட்டோ ஏ ஆட்டோ ஏ ஆட்டோ வாரதை பாருங்கம்மா, ஆட்டோ அசஞ்சு வாரதை பாருங்கம்மா.
ஆட்டோ வாரதை பாருங்கம்மா, அசஞ்சி வாரதை பாருங்கம்மா. ஆட்டோ வாரதை பாருங்கம்மா, அசஞ்சி வாரதை பாருங்கம்மா.
அப்படியே ஏ ஆட்டோ வாரதை பாருங்கம்மா, ஆட்டோ அசஞ்சு வாரதை பாருங்கம்மா.
ஏ ஆட்டோ வாரதை பாருங்கம்மா, ஆட்டோ அசஞ்சி வாரதை பாருங்கம்மா.
ஏ ஆட்டோ மேலே வாரவளுக்கு ஒற்றுமையா கும்மி பாடுங்கம்மா.
அந்த ஆட்டோ மேலே வரவாளுக்கு ஒத்துமையா கும்மி பாடுங்கம்மா.
அவ சின்ன கிணத்தில கல்பறைக்கு அம்மா சிங்காரப்பட்டது வச்சு கட்டி.
அவ சின்ன கிணத்தில கல்பதிச்சு தாய் சிங்காரப்பட்டதோ வச்சு கட்டி.
ஏ சின்னஞ்சிறு சபை முன்ன விட்டு அம்மா தெருவை பார்க்கவே வாராளா.
அவ சின்னஞ்சிறு செவி முன்ன விட்டு தாய் தெருவை பார்க்கவே வாராளாம்.
எம்மா வாராளங்கிளி வாராளந்தாய வடக்கு இருந்துமே வாராளா.
ஏ வராளங்கிளி வராளாம், தாய் வடக்கருந்துமே வராளாம்.
ஏ அண்ணந்த பார்வை ஆரணி பட்டோட அண்ணா வாராள வடகாசி அம்மா.
அண்ணந்த பார்வையாரடி பட்டடா அண்ணா வாராளாம் வடகாட்சி அம்மா.
அவ வெள்ளி மலையில வேட்டையாடி அம்மா வெங்கல பானையில் பொங்காடியே.
ஏ வெள்ளி மலையில வேட்டையாடி தாய் வெங்கல பானையில் பொங்கலிட்டு.
ஏ வெள்ளி மலையில வேட்டையாடி அம்மா வெங்கல பானையில் பொங்கலிட்டு.
வெள்ளி மலையில வேட்டையாடி தாய் வெங்கல பானையில் பொங்கலிட்டு.
ஏ வேத்து வாரவ வடகாசிக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஏ வேத்து வர வடகாசிக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஏ வேத்து வாரவ வடகாசிக்கு வெள்ளி குஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
ஏ வேத்து வரவ வடகாசிக்கு வெள்ளி கொஞ்சம் கொண்டு வீசுங்கம்மா.
அவ தங்க மலையில வேட்டையாடி அம்மா தவள பானையில் பொங்கலிட்டு.
ஏ தங்கமலையில வேட்டையாடி தை தவள பானையில் பொங்கலிட்டு.
ஏ தங்க மலையில வேட்டையாடி அம்மா தவள பானையில் பொங்கலிட்டு.
ஏ தங்கமலையில வேட்டையாடி தாய் தவள பானையில் பொங்கலிட்டு.
ஏ தவிச்சு வாரவ வடகாசிக்கு தங்க குலவைய போடுங்கம்மா.
ஏ தவிச்சு வாரவ வடகாசிக்கு தங்க குலவைகள் போடுங்கம்மா.
வா வேலை நல்ல வேலையம்மா.
வேலை நல்ல வேலையம்மா.
ஏ ஆடி வரா வடகாசியா.
ஏ ஆடி வார வடகா.